ஓம் நமச்சிவாய. நாம் சென்னை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் பெறாத சிவத்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் பாடல் பெறாத சிவஸ்தலம் வில்லிவாக்கத்தில், சென்னை வில்லிவாக்கத்தில் அமைந்திருக்கும் அகஸ்தீஸ்வரர் திருக்கோயில் பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். சென்னை எழும்பூரிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற வில்லிவாக்கத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு அருகிலேயே இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. இங்கே இருக்கும் மூலவரின் பெயர் அகஸ்தீஸ்வரர், உற்சவர் சோமஸ்கந்தர், தாயார் சொர்ணாம்பிகை, தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் அங்காரக தீர்த்தம். இந்த தலத்தின் சிறப்பு என்ன? இந்த தலத்தில் குரு பகவான் அம்பிகையின் நேர் நேரடி பார்வையில் பார்வையில் இருக்கின்றார். எனவே இங்கு அம்பிகையை வேண்டிட குருபார்வை கிடைக்கின்றது. குருவால் உண்டாகும் தோஷம் நிவர்த்தியாகின்றது என்பது நம்பிக்கை. இத்தகைய அமைப்பை காண்பது அரிது. இங்கு தீர்த்தக்கரையிலே இருக்கின்ற அரச மரத்தடியில் அங்காரகன் காட்சியளிக்கின்றார். எனவே இந்த கோவிலை செவ்வாய் கோவில் என்று அழைப்பார்கள். இந்த ஸ்தலத்தில் பிரகாரத்தில் நடராஜர், பைரவர், சுப்பிரமணியர், காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி, வில்வாம்பிகை, ஆதிசங்கரர் நால்வர் சன்னதிகள் இருக்கின்றன. நால்வர் சன்னதியில் அகத்தியர் இருக்கின்றார். வளர்பிறை பஞ்சமியில் ஆதிசங்கரருக்கு விசேஷ அபிஷேகம் நடக்கின்றது. இங்கிருக்கின்ற விநாயகர் அனுக்ஞை விநாயகர் என்று அழைக்கப்படுகின்றார். இந்த ஸ்தலத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? செவ்வாய் தோஷத்தால் திருமணத்தடை கொண்டிருப்பவர்கள், பயப்படும் குணம் கொண்டிருப்பவர்கள் இங்கு வேண்டிக் கொள்கின்றார்கள். நேர்த்திக்கடனாக அகஸ்தீஸ்வரர் அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்தும், வீரபத்திரருக்கு சந்தன காப்பிட்டும், வெற்றிலை மாலை அணிவித்தும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றிக் கொள்கின்றார்கள். இந்த ஸ்தலத்தின் பெருமை என்ன? அகத்தியருக்கு சிவன் அம்பிகையுடன் காட்சி தந்தபோது அம்பாள் திருமண கோலத்தில் தங்க நகைகள் அணிந்திருந்தாள். எனவே இவள் சொர்ணாம்பிகை என்று அழைக்கப்படுகின்றாள். இவளது சன்னதி முகப்பில் மகாலட்சுமி, சரஸ்வதி சன்னதியும் எதிரே நவக்கிரக மண்டபமும் இருக்கின்றது. வில்வலன் மற்றும் வாதாபியை அகத்தியர் அழித்த ஸ்தலம் என்பதால் இந்த ஊர் வில்லிவாக்கம் என்று அழைக்கப்படுகின்றது. வைகாசி பிரம்மோற்சவத்தின் போது அகத்தியர் அசுரர்களை வதம் செய்த வைபவம் நடக்கின்றது. அகஸ்தீஸ்வரர் கோவிலின் தென்புற வாசல் எதிரே இருக்கின்ற தனி கோவிலில் வீரபத்திரர் இருக்கின்றார். கோர பல்லுடன் இடது கையில் தண்டம் தண்டமேந்திய இவரது அருகில் வணங்கிய கோலத்தில் தட்சன் இருக்கின்றார். முன்மண்டபத்தில் பத்ரகாளி சன்னதி இருக்கின்றது. பௌர்ணமி தோறும் வீரபத்திரருக்கு சிறப்பு பூஜை நடைபெறுகின்றது.
இவர் சிவ அம்சம் என்பதால் சிவராத்திரி அன்று இரவில் ஒரு காலமும் பிரதோஷ வேளையிலும் சிறப்பு பூஜை நடைபெறுகின்றது. இந்த ஸ்தலத்து வீரபத்திரர் குபேர திசையான வடக்கு நோக்கி காட்சியளிப்பதால் இவரிடம் வேண்டிக் கொள்ள குடும்பத்தில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்கும் என்பது ஐதீகம். எனவே இவரை ஐஸ்வர்ய வீரபத்திரர் என்று அழைக்கின்றார்கள். நவக்கிரகங்களில் அங்காரகன், அதாவது செவ்வாய், தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க தீர்த்தம் உண்டாக்கி சிவனை வழிபட்ட ஸ்தலம் இது. எனவே இது செவ்வாய் தோஷ பரிகார ஸ்தலமாக விளங்குகின்றது. அங்காரகன் உண்டாக்கிய தீர்த்தம் கோவிலுக்கு வெளியே இருக்கின்றது. தீர்த்த கரையில் இருக்கின்ற அரச மரத்தடியில் அங்காரகன் காட்சியளிக்கின்றார். அருகில் வடக்கு நோக்கி வலம்புரி விநாயகர் இருக்கின்றார். பக்தர்கள் இந்த கோவிலை செவ்வாய்க்கிழமை கோவில் என்று அழைக்கின்றார்கள். அகத்தியருக்கு சிவன் ஒரு ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை என்று காட்சி தந்ததாக ஐதீகம். எனவே இங்கு ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் சுவாமி அம்பாளுக்கு விசேஷ வழிபாடு நடைபெறுகின்றது. இந்த தலத்தின் தல வரலாறு என்ன? கைலாயத்தில் சிவன் திருமணம் நடந்தபோது தென் திசை வந்தார் அகஸ்தியர். அப்போது இந்த ஸ்தலத்தில் தங்கி சிவபூஜை செய்தார். அவருக்கு வில்வலன், வாதாபி என்னும் சகோதர அசுரர்கள் தொல்லை கொடுத்தார்கள். அவர்களை அகத்தியர் வதம் செய்து விட்டார். இதனால் அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் உண்டானது. தோஷம் நீங்க சிவபெருமானை வழிபட்டார். தொடர்ந்து தனது பூஜைகள் சரிவர நடக்க சிவனிடம் பாதுகாப்பு கேட்டார். அவரது பூஜைக்கு இடையூறு வராமல் காக்க வீரபத்திரரை அனுப்பிய சிவபெருமான் அவரது தோஷத்தையும் போக்கினார். காவலுக்காக வந்த வீரபத்திரர் இந்த ஸ்தலத்தில் காட்சி தருகின்றார். அகத்தியர் வழிபட்ட சிவன் அகஸ்தீஸ்வரர் என்ற பெயரில் மூலவராக அருள் பாலிக்கின்றார். இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் ராசிதர். நாளைய உரையில் சென்னை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் வேறொரு பாடல் பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.